Hi I love you, welcome to Harima Fashions. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா tracing method 1, next வந்து needle பத்தின full detailed video தான். needle பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த வீடியோல நான் ஃபுல்லா டீடைல்டா சொல்ல போறேன். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம tracing method பார்க்க போறோம். tracing method என்னென்ன வேணும், tracing எதுக்காக பண்றோம், ஓகே இப்போ அதை பார்க்கலாம். tracing வந்து எதுக்காக யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நீங்க ஒரு டிசைன் போட போறீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து செயின் ஸ்டிச் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து எண்டு not எப்படின்னு பார்த்துருப்பீங்க. அப்புறம் ஷேப்ஸ் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த செயின் ஸ்டிச்சை வச்சு டிசைன் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? டிசைன் போட்டிங்கன்னா தானே அந்த மாதிரி கர்வு, அந்த எட்ஜிலெல்லாம் எந்த மாதிரிலாம் வரும். இப்போ சப்போஸ் நீங்க ஃபியூச்சர்ல பிளவுஸ்ல போடும்போது உங்களுக்கு எந்த வித டவுட்ஸும் வரக்கூடாது. அதுக்காக நீங்க டிசைன்ஸ் ஒன்று போடணும், எல்லா ஸ்டிச்சுக்குமே போடணும். இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டிச்சுக்குமே போடணும். ஆனா இந்த ஸ்டிச் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க டிசைன் போடணும் இல்லையா? அது போறதுக்கு முன்னாடி நீங்க கையில எல்லாம் டிரா பண்ணீங்கன்னா அது கரெக்டா வராது. கையில வந்து எல்லாத்தாலையும் டிரா பண்ண முடியாது. அதுவும் இல்லாம நல்லாவும் வராது, கோணல் மாணலா வரும். அதனால நம்ம வந்து ட்ரேசிங் பண்ண போறோம். ட்ரேசிங் எப்படி பண்ணணும், அதுக்கு தான் நான் சொல்றேன், பிரிண்ட்ரெஸ்ட் ஆப்னு ஒரு ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி எடுத்ததுமே நமக்கு எல்லா ஸ்டிச்சஸுமே சீக்கிரம் வந்துடாது. அது இப்பதான் நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஸ்டிச் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஸ்டிச் போடும்போது நூல் அறுந்து போகும், த்ரெட் வந்து பிரிஞ்சு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது எதனால அப்படின்னா, நீடில இப்பதான் நீங்க பிராக்டிஸ் எடுப்பீங்க, புதுசா needle வாங்கியிருப்பீங்க, அதோட ஷார்ப் போர்ஷன் வந்து கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கும், அது மழுங்கி போய் இருக்காது, அதனால நூல் பிரிஞ்சு வரலாம். நெக்ஸ்ட் வந்து இப்பதான் நீங்க த்ரெட்டே எடுத்து பழகுறீங்க, ஸோ அதனாலையும் பிரிஞ்சு வரும். அப்புறம் சில்க் த்ரெட்ல யூஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம். அதனாலதான் ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சில்க் த்ரெட் யூஸ் பண்றோம். அதனால இந்த விஷயத்தினாலதான் உங்களுக்கு வந்து த்ரெட் அறுந்து போறது, பிரிஞ்சு போறது எல்லாமே வரும். அதே மாதிரி எந்த த்ரெட்டுமே நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. நான் சொல்ற வரைக்கும் நீங்க ஜரி த்ரெட்டை எடுக்கவே கூடாது, சொவ்விங் த்ரெட்டை எடுக்கக்கூடாது, சில்க் த்ரெட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். எடுத்ததுமே ஸ்டிச்சஸ் யாருக்குமே வராது. நீங்க பிராக்டிஸ் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் வரும். அது செயின் ஸ்டிச்சா இருக்கலாம், எண்டு நாட்டா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க பிராக்டிஸ் எடுத்துட்டே இருக்கணும். ஓகேவா? எடுத்ததும் வராது. அதே மாதிரி சின்னதா வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்க லாங்காவே போட்டுட்டே இருங்க, அதாவது லாங் செயினாவே போட்டுட்டே இருங்க. அதுக்கு தான் அந்த பிராக்டிஸ் எடுக்க சொல்றது. செயின் ஸ்டிச்சை வந்து நீங்க பிராக்டிஸ் எடுத்துட்டே இருங்க. அப்புறம் எண்டு நாட்டை தனியா பிராக்டிஸ் எடுத்துட்டே இருங்க. இந்த ரெண்டையும் பிராக்டிஸ் எடுத்துட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் கரெக்டா வரும். அதுக்கப்புறம் நீங்க அடுத்தடுத்த ஸ்டிச் போகும்போது உங்களுக்கு அது ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன், பிராக்டிஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம tracing method எப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி needle பத்தின full detail பார்க்கணும். ஓகேவா? அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
Class 11 tracing method 1 and needle பற்றின full detailed video தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். tracing மெத்தடுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நான் needle பற்றி டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். நான் இதுக்கு முன்னாடி needle பற்றின எந்த டீட்டெயில்டான வீடியோவும் நான் கொடுத்ததில்லை. அதனால இந்த வீடியோவில் உங்களுக்கு needle பற்றின எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆக போகுது. ஓகேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் இங்கே எடுத்து வச்சிருக்க இந்த needle பார்த்தீங்கன்னா அயன் needle.
இன்னொரு பிராண்ட் இருக்குது, துலிப் பிராண்டுன்னு சொல்லி இன்னொரு பிராண்ட் இருக்குது. நான் வந்து அது யூஸ் பண்ணதில்லை, அதனால் என்கிட்ட அந்த needle இல்லை. நான் வேணால் மேலே பிக் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, அது அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போது அயன் needle பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுறேன். த்ரெட் சுற்றி இருக்கும் இல்லையா, இந்த needle பேர் வந்து த்ரெட் needle. இங்கே நூல் சுத்தாமல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது பேர் பீட்ஸ் needle. இன்னொரு needle இருக்குது, கீழே வந்து இந்த இடத்துல உட்லேயும் மேலே வந்து தின்னா ஒரு நீடிலும் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பிக் காட்டியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த needle பேர் வந்து ஜர்தூசி needle அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். நிறைய ஜர்தூசி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால ஜர்தூசி needle அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுலேயும் பீட்ஸும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டும் வந்து பெரிய அளவு டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஆனால் இது வந்து இந்த லென்த் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், மித்தபடி எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கீழே உட்லேயும் மேலே வந்து தின்ன ஒரு needle இருக்கும் இல்லையா, ஜர்தூசி needle. அந்த நீடிலை வந்து இப்போதைக்கு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். அதை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி பீட்ஸ் எல்லாம் எடுத்து ஜர்தூசி எல்லாம் எடுத்து பழகினதுக்கப்புறம் அந்த needle வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அந்த உட்ல இருந்து அந்த needle வந்து நீங்கள் பீட்ஸோ ஜர்தூசியோ எடுக்கும்போது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஸாக இழுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கரெக்டாக இழுக்க வராது. அந்த பீட்ஸாக இருக்கட்டும் அந்த ஜர்தூசியாக இருக்கட்டும் அது இழுக்க வராது. அதனால நீங்கள் ஃபோர்ஸாக இழுத்தீங்கன்னா needle தனியாகவும் அந்த உட்டு தனியாகவும் கலண்டு வந்துடும். அதனால தான் நம்ம வந்து அயன் needle எடுத்துக்க சொல்கிறோம். இது வந்து அந்த அளவு வந்து எந்த ப்ராப்ளம்ஸும் கொடுக்காது. இந்த needle பேர் வந்து த்ரெட் needle அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே வந்து திக்கா இருக்கும், இந்த இடம் வந்து ரொம்ப திக்கா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வளையிற மாதிரியெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். இது பேர் வந்து த்ரெட் needle. இப்போ நீங்கள் வந்து ஷாப்க்கு போனீங்க அப்படின்னா அயன் நீடில் த்ரெட் needle கொடுங்க அப்படின்னு கேட்டால் இந்த needle தான் எடுத்து கொடுப்பாங்க. சப்போஸ் உங்கள் ஊரில் அயன் needle இல்லை அப்படின்னாங்கன்னா நீங்கள் துலிப் பிராண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த த்ரெட் needle வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து கீழே நம்ம நூல் சுற்றிக்கிறோம். ஏன்னா அதோட கீழ் போர்ஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ரவுண்டாக இருக்கும் இல்லையா? அதை வந்து இப்படி எடுத்து எடுத்து பண்ணும்போது கை வலிக்கும். அது இல்லாமல் கை வந்து ஒவ்வொருத்தருக்கு வேர்க்கும் இல்லையா, அவங்களாம் வந்து இந்த யூஸ் பண்ணும்போது கை வழுக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி த்ரெட் சுற்றிக்கிறோம். த்ரெட் சுற்றினா அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்படி எடுத்து எடுத்து நம்ம பண்ணும்போது கை வலிக்காது நமக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி த்ரெட் சுற்றி வச்சுக்கிறோம். த்ரெட் எப்படி சுற்றணுன்றது ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த needle வச்சு தான் நீங்கள் இப்போதைக்கு யூஸ் பண்ணுவீங்க. பீட் needle கடைசியாக தான் நீங்கள் எடுக்க போறீங்க. இப்போ இந்த த்ரெட் needle வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நூல் பிரிஞ்சு வரும், அறுந்து போகும். அதுக்கு இதுவும் ஒரு ரீசன் தான், த்ரெட் needle தான். ஏன்னா நீங்கள் பழக பழக தான் இந்த த்ரெட் needle வந்து மேலே எட்ஜ் பாயிண்ட் வந்து மழுங்கி போகும். அது வரைக்கும் இது ஷார்ப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க மட்டும்தான் இது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பீட்ஸ் needle. பீட்ஸ் நீடிலும் அதே மாதிரி தான், மேலே வந்து தின்னா இருக்கும். இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இது திக்கா இருக்கும், இது தின்னா இருக்கும், வேற எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. நீங்க இதுக்கும் த்ரெட் சுத்திக்கிறதா இருந்தாலும் சுத்திக்கலாம். ஆனா இது நீங்க இதுல தான் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஸ்டிச் போட்டு பழகுவீங்க, இதுல பழகிடுவீங்க. அதனால வந்து இது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேர்க்கிற கை அப்படின்னா நீங்க த்ரெட் சுத்திக்கலாம். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேல வந்து தின்னா இருக்கக்கூடிய போர்ஷன் வந்து அயன் நீடிலேயே பீட்ஸ் நீடில்னு கேட்டீங்கன்னா இந்த needle தருவாங்க. இது மேல வந்து தின்னா இருக்கும். இது பேர் வந்து பீட்ஸ் needle. இது பேர் வந்து த்ரெட் needle. குழப்பிக்க கூடாது. த்ரெட் நீடில்னா த்ரெட் எடுக்கிற அளவு மட்டும்தான் இருக்கும், ரொம்ப திக்கா இருக்கும் மேல.
இது வந்து பீட்ஸ் needle, இதோட மேலே வந்து தின்னா இருக்கும். இது பீட்ஸும் எடுக்கலாம், ஜர்தூசி எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு மட்டும் வாங்கிக்கோங்க, எந்த needle வேற எதுவும் வாங்காதீங்க. ஓகேவா? அதே மாதிரி நீங்க இந்த பீட்ஸ் needle வாங்கும்போது ஒன்னே ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது என்னன்னா, இப்போ நான் ரெண்டு needle எடுத்திருக்கேன். இந்த பீட்ஸ் நீடிலேயே அயன் needle ரெண்டு needle எடுத்திருக்கேன். இதோட ஷார்ப் எட்ஜையும் பாருங்க, இதோட ஷார்ப் எட்ஜையும் பாருங்க. இந்த ரெண்டு எவ்வளோ சைஸ்ல இருக்கு அப்படின்னு பாருங்க. இன்னும் கிளியரா பார்க்கணும்னா இந்த மாதிரி பார்க்கலாம். இது வந்து இந்த பீட்ஸ் நீடில விட இது வந்து சைஸ் வந்து ரொம்ப தின்னா இருக்கு பாருங்க. அதே மாதிரி மேலே வந்து ஷார்ப் எட்ஜ் வந்து ரொம்பவே சின்னதா இருக்கு. இந்த மாதிரி சின்னதா இருந்ததுன்னா உங்களால த்ரெட் எடுக்க முடியாது. இந்த மாதிரி சின்னதா இருந்தா த்ரெட் எடுக்க முடியாது. அட்லீஸ்ட் இந்த அளவாவது உங்களுக்கு இருந்தா மட்டும்தான் நீங்க த்ரெட்டை எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா வரும். அதே மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப தின்னா இருந்ததுன்னா இந்த மாதிரி வளைஞ்சிருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், வளைஞ்சிருக்கும். இப்போ தெரியுதா உங்களுக்கு? வளைஞ்சிருக்கும். அதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எடுத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். உங்களுக்கும் வந்து பீட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்காது. அதுக்காக தான் சொல்றேன். இதை மட்டும் செக் பண்ணி பார்த்து எடுங்க. ரொம்ப தின்னா வேண்டாம், வளையிற அளவுக்கு அந்த needle இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஷார்ப்பான எட்ஜ் சைடு வந்து ரொம்ப சின்னதா இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் த்ரெட் எடுக்கிற அளவாவது இந்த அளவாவது பெருசா இருக்கணும். இந்த அளவு மாதிரி சின்னதா எடுத்துறாதீங்க. ஓகேவா? இப்போ பாருங்க, நான் த்ரெட் நீடிலுக்கும் இப்போ இந்த பீட் நீடிலையும் வச்சு காட்டுறேன் பாருங்க. நீடிலோட அந்த எட்ஜ் இந்த அளவாவது இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. needle பத்தின இந்த அயன் needle பத்தின டீடைல். நெக்ஸ்ட் வந்து நம்ம துலிப் பிராண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதை பத்தி எனக்கு எந்த டீட்டெயிலும் தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வச்சு நான் சொல்றேன். இது வந்து இங்க ரவுண்டா இருக்கு இல்லையா, அயன் needle கீழே வந்து ரவுண்டா இருக்கு. அது வந்து ஸ்டீல்ல இருக்கும். அந்த needle வந்து ஸ்டீல் டைப்பு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பட்டையா இருக்கும். இப்படி ரோல் பண்ணும்போது நமக்கு இந்த ரவுண்டா இருந்ததுன்னா ரோல் பண்ண கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அது வந்து அந்த பட்டையா இருக்கிற இடத்துல நமக்கு இப்படி ரோல் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே நீங்க பழகினவங்க அப்படின்னு நீங்க ஆல்ரெடி துலிப் பிராண்ட் யூஸ் பண்ணி பழகிருக்கீங்க அப்படின்னா நீங்க அதுவே வச்சுக்கலாம். நீங்க அயன் needle வாங்கி பழகணும்னு அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து த்ரெட் சுத்துறதுமே கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் அதுக்கு வந்து சைஸ் இருக்கு. என்ன சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரெட் நீடிலோட சைஸ் வந்து 14, பீட்ஸ் needle அதோட சைஸ் வந்து 24. இந்த ரெண்டு needle நீங்க வாங்குனீங்கன்னா போதும். துலிப் பிராண்ட் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருந்தாவோ, ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாவோ, இல்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஷாப்ல துலிப் பிராண்ட் மட்டும்தான் வச்சிருக்காங்க, வேற வழியே இல்லை, அங்க அதுதான் வாங்கி ஆகணும்னு இருக்கிறவங்க நீங்க நம்பர் 14உம் 24உம் வாங்கிக்கோங்க. இவ்வளவுதாங்க needle பத்தின full detail, வேற ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம tracing மெத்தடை பத்தி பார்க்கலாம். இப்போ tracing மெத்தடுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா tracing paper வேணும், ஒரு மொபைல் வேணும். இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க மொபைல், நான் வந்து உங்களுக்கு வீடியோ காட்டணுன்றதுக்காக ஒரு மொபைல் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல், ஒரு பென்சில் ஆர் பென். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக பேப்பர் கட்டர். ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ட்ரேசிங் பேப்பர் ரொம்ப லென்த்தாக இருக்கும் இல்லையா, அந்த லென்த்தாக இருக்க பேப்பர் வச்சு நீங்கள் கட் பண்ண வச்சு வச்சு வரைய முடியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பெரிய பேப்பர் லென்த் பேப்பர் வச்சு உங்களுக்கு வரையறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் ஷீட்ஸ் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு தான் நீங்கள் ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து 10 10 சென்டிமீட்டர் வந்து ட்ராயிங் வரைவீங்க. அதாவது ஒரு பிக்சர் எடுத்து நீங்கள் ஸ்டிச் போடணும். அதுக்கு வந்து நீங்கள் 10 சென்டிமீட்டர் அளவு எடுத்து ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்து 10 சென்டிமீட்டர் வச்சு பாருங்க, அதோட அளவு வரும். அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக 10 சென்டிமீட்டர் நான் எடுக்கல. நான் வந்து எப்படி எடுத்தேன்னா, இப்போ எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சிங்கன்னா இப்போ இந்த சைஸில் வரும், கடைசி சைஸ். இதை வந்து நீங்கள் இப்படி ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 12 சென்டிமீட்டர் வரும். கண்டிப்பாக 12 சென்டிமீட்டர் வரும். ஓகேங்களா? 12 சென்டிமீட்டர் வரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஷீட் கட்டர் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி இப்படி வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, அழகாக வரும். சிசரில் யூஸ் பண்ணீங்கன்னா கூட சைஸ் வேரியன்ஸ் ஆகலாம். அதனால நீங்கள் இந்த மாதிரி கட்டர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ரேட் வந்து ஒரு 30 ருபீஸ்க்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபியூச்சர்லையும் மெஹந்தி கிளாஸில் வந்து இது யூஸ் ஆகும். ஸோ இப்போயே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நம்ம கட் பண்ணி ஷீட்ஸ் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சைஸில் இருந்தாவே போதும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பேப்பர் வேஸ்ட் ஆகாது. ஒரு பேப்பர், அதாவது ஒரு ஷீட்டில், ஒரு ட்ரேசிங் பேப்பர் ஷீட்டில் வந்து உங்களுக்கு 12 கிடைக்கும். 12 ஷீட் கிடைக்கும். நீங்கள் 12 ஸ்டிச்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா பார்த்துக்கோங்க நீங்கள் எத்தனை டிசைன் எடுக்க போறீங்கன்னு. அதே மாதிரி ஒரே ஒரு பேப்பர் மட்டும் நீங்கள் ட்ரேசிங் பேப்பர் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு ஷீட் வந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு தேவைப்படும். அதனால நீங்கள் ஒரு ஷீட் மட்டும் எடுத்து இப்போதைக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம எப்படி வந்து பிக்சர் செலக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ எப்படி வந்து பிக்சர் டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பிரிண்ட்ரெஸ்ட் ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்களா? இப்போ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அதில் சில பல எலிஜிபிள்ஸ் எல்லாம் கேட்கும், அதெல்லாம் அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சர்ச் சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் வந்து ஈஸி பென்சில் டிராயிங் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதில் கொடுத்தோம்னா இந்த மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் வரும். அதில் வந்து நீங்கள் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி, இப்போ நான் இன்னைக்கு இந்த பிக்சர் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ பண்ணதுக்கப்புறம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே 3 டாட்ஸ் இருக்கும், அதை இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நிறையா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் டவுன்லோட் இமேஜ்னு இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜ் டவுன்லோடுன்னு உங்களுக்கு காட்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்துட்டு உங்கள் கேலரி எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பிரிண்டஸ்ட் அப்படிங்கிற ஒரு நேமே கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிருக்கும். அந்த பிக்சரை எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்னைக்கு வந்து இந்த பிக்சர் தான் நான் வந்து உங்களுக்கு வரைஞ்சு காட்ட போகிறேன். இது ஒரு 10 சென்டிமீட்டருக்கு உங்கள் மொபைலில் ஜூம் பண்ணி வச்சுக்கோங்க. செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க எவ்வளோ வருதுன்னு. 10 சென்டிமீட்டர் வருது எனக்கு. இப்போ இது இப்படியே வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே அந்த ஷீட் எடுத்துக்கோங்க. ஷீட் எடுத்து இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஓகேவா? கவர் ஆனதை இப்படி வச்சுக்கோங்க. அந்த ஸ்க்ரீனை மட்டும் ஷேக் ஆகாத அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் பென்சில் எடுத்துக்கோங்க. பென்சில் எடுத்துட்டு நீங்கள் அப்படியே ஷேக் ஆகாத மாதிரி வரையணும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் மேலே தள்ளி எந்த இடத்துலேருந்து வருதோ அதை வந்து நான் அப்படியே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ நான் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். மொபைல் மட்டும் ஷேக் ஆகாமல் அந்த ஸ்க்ரீனை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நான் கீழே வரைஞ்சி முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் மேலே தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு ஓகேங்க, இப்போ நான் வரைஞ்சி முடிச்சிட்டேன். இப்போ நான் இதை வந்து டார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம அந்த பிக்சரில் இருக்கிற மாதிரியே வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த வரைஞ்சி முடிச்ச இந்த பிக்சரை எப்படி கார்பன் ஷீட் வச்சு கிளாத்தில் ட்ரேஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த வீடியோ நமக்கு முடிஞ்சிருச்சு. இவ்வளோதாங்க இதோட மெத்தட். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெரி வெரி ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி needle பத்தின full detail நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.